உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு. அது தன்னை உயர்த்தி பிடிப்பதாக பெரிய பெரிய கொள்கின்ற நாம் தங்களுக்கு எடுத்துக்காட்டாக.
காரணம், அவர்களுக்கு மொழிப்பற்றையும் நமது தமிழ் பண்பாட்டு செறிவையும் அவர்களுக்கு நாம் கடத்த வேண்டிய அவசியம் நாம் இருக்கிறது. எனவே குறிப்பாக எனது பணி புதிய தலைமுறையினருக்கு, இளையோர்களுக்கு எவ்வாறு தமிழ் மொழியும் தமிழ் பண்பாட்டின் செழுமையையும் நாம் எவ்வாறு அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, அதன் மேன்மையை எவ்வாறு புகட்டுவது என்பது என்ற பெரிய கேள்வி. எனவே அடுத்த ஆண்டு இதே நிகழ்வு இங்கே நடக்கும் பொழுது உங்களில் அனைவரும் எனது அன்பான வேண்டுகோள், இளையவர்களையும் சிறியவர்களையும் இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு தாங்கள் அவசியம் அழைத்து வாருங்கள், அவர்களையும் இவ்வது போன்ற நிகழ்வு நிகழ்வுகளில் பங்கேற்கச் செய்யுங்கள் என்று அன்புடன் வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்பா, மாமனாருடைய அப்பாவோட அப்பா அவங்க நடத்த அந்த காலத்தில் நடந்து வர ஒரு நிறுவனம், அதை பற்றி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி ஆனந்த மலர்ன்றவங்க தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி, தன் குடும்ப வாழ்க்கையில்.